கைஸ், நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு. ஸோ இந்த படத்தை வந்து 100% ஷூர் ஷாட்டாக வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்தர் தான் டேரக்ட் பண்ணுறதா வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு எல்லாருமே AK64 படத்தை ஆதிக் ரவிச்சந்தர் தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தது. 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாரு. அடுத்த படத்தை நான் தான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்து அஜித் சாருக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா நம்ம S.J.Surya sir வந்து ஏகே கூட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வச்சு ஒரு தரமான ஹிட் ஒன்று கொடுத்தாரு, வாலி அப்படின்ற படம். அதுக்கப்புறமா நம்ம S.J.Surya சாருக்கும் நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் டைமில் கூட நம்ம S.J.Surya sir and நம்ம அஜித் சார் ரெண்டு பேர் இருக்கமே ஃபோட்டோ வந்துச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S.J.Surya sir வந்து நம்ம ஏகே கூட அடுத்த படத்தில் இருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்காக கால் ஷீட் பார்த்தீங்கன்னா S.J.Suryaட்ட நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வாங்கிட்டாராமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம S.J.Surya sir ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. அந்த இன்டர்வியூ நான் சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சார் கூட பண்ணுறது என்னோட ஒரு மிகப்பெரிய ட்ரீமு. ஸோ அஜித் சாரை வச்சு டைரக்ஷன் பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த நிலைமைக்கு வர காரணமாக இருந்து அஜித் சார் கூட படம் வந்து கேட்டால் நான் வந்து தட்ட முடியுமா? அது வந்து தட்டவே முடியாது. கண்டிப்பாக எந்த படத்தோட ஷூட்டில் வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அஜித் சார் கூட நான் படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு இன்டர்வியூ பார்க்கறதுக்கு பயங்கரமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்பிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஏகே கூட AK64 படத்தில் அந்த வில்லன் ரோல் அப்படின்றது நம்ம S.J.Surya sir பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.